தங்கமயிலே.
அம்மா.
பரவாயில்லையா கண்ணு வலியெல்லாம்?
ம், பரவாயில்ல மாமா.
எங்கே அப்படியே தான் இருக்க மாட்டேங்குது, வீங்கி இருக்குது.
இங்கே தான் இருக்குது, ஆனால் காலையில இப்போ பரவாயில்ல.
இந்தா தம்பிக்கு வாங்கிக்கணும் பாரு.
என்னது?
பிரிச்சு பாரு.
மயில, அப்போ உனக்கு என்னமோ வாங்கியிருக்கிறாங்கடி.
ம். எப்படி?
என்ன மாமா, பொம்மையா?
இல்லை, பெட்டு மாதிரி. ஏடி.
இது செட் பண்ணணுமா நம்ம?
ஆமாம்.
ஏய், இங்க பாரு செல்லக்குட்டிக்கு.
எப்படி நைஸாக இருக்குது.
ம். இதெல்லாம்?
நல்லா விலை, அது கூட சேர்ந்து வந்தது தான்.
ஏய், இது என்ன இப்படி இருக்குது?
செல்லு போடணுமா இங்கே?
அம்மா, செல் போர்டு தான் போட்டிருக்கு.
ஐயோ, செல்லு வேறு வாங்கணும் பண்ணி. ஓகே, எப்படி இருக்குது?
சூப்பரா இருக்குதும்மா. இதை வச்சு இப்படி தம்பி படுக்க வச்சுக்கிறதா?
ஆமாம், இது செட் பண்ணிவிட்டு காட்டுறேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள்.
ம்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பார்த்துட்டு படுத்துட்டு இருக்கிறேன்ட்டு. உனக்கு தான் சாமி செட் பண்ணிட்டு இருக்கிறேன். முக்கால்வாசி செட் பண்ணியாச்சு. இது ஒன்று ஃபுல்லாக செட் பண்ணிட்டு காட்டுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், குட்டி பெட்டு தங்கத்துக்கு ரெடி பண்ணியாச்சு. எங்கே படுக்க வச்சிரு அப்படியே. விளையாண்டுருப்பான்.
ஐயோ.
அது இன்னும் கொஞ்சம் முன்னாடி. அது மேலே முதிச்சானா கரெக்டாக பார்த்தீங்கன்னா இதில் கால் முட்டுச்சுன்னா இப்படி அடிக்கிறது.
கால் கொடு.
ஆ. கண்ணாடி பாருங்க, கண்ணாடி நேராக தொங்குது. இது ஏ இது மாற்றி மாட்டிட்டு நடக்குது. இதை மட்டும், இது ரெண்டும் மாற்றி மாட்டிட்டு திருப்பி மாட்டு.
மயிலு.
குப்புற திரும்ப.
பாரு மயிலு. இதெல்லாம் 2 மாசம் 3 மாசம் குழந்தைக்கு இது வந்து.
இல்லைப்பா, 6 மந்த் வரைக்கும் போட்டுருந்துச்சு.
6 மந்த்னா குப்புற முருகுறானே, உனக்கு அது சரிப்பட்டு.
இல்லை இல்லை, நீ அது நம்ம அக்கட்டால் இல்லைன்னா பார்த்து பழகிட்டான்னா அப்படியே பார்த்துட்டு விளையாண்டுருப்பான்.
ம்.
அச்சா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து விலை எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா வெறும் 600 ரூவா. நல்லா இருக்குல்ல காயத்ரி?
நல்லா இருக்குதுங்க, ஒர்த்து தான், சூப்பரா இருக்கு.
600 ரூபாய்க்கு பரவாயில்ல இல்லை?
பரவாயில்ல. மயிலம்மா.
இது குப்புறம் திரும்புற மாதிரி தான் இதில் போட்டிருக்கு, ஃபோட்டோலாம் போட்டிருக்கு.
இருங்க, இருங்க.
ம்.
போட்டு ஒத்த தள்ளுங்க எல்லாத்தையும்.
எப்படி?
சூப்பரா இருக்குங்க.
நல்லா இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படிக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லாத்துக்கும் good night.
Good night friends, bye.